வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி அறுபத்தாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐம்பத்தி மூன்றாவது கவிதை இன்று. காதலிலே இன்பம் எய்தி களித்து நின்றால் கனமான மன்னவர் போர் எண்ணுவாரோ? மாதருடன் மனமொன்றி மயங்கிவிட்டால் மந்திரிமார் போர்த்தொழிலை மனம் கொள்வாரோ? பாதி நடு கலவியிலே காதல் பேசி பகலெல்லாம் இரவெல்லாம் குருவி போலே காதலிலே மாதருடன் களித்து வாழ்ந்தால் படைத்தலைவர் போர்த்தொழிலை கருதுவாரோ? உயர்ந்தவர்கள், அறிஞர்கள், சிந்தனையாளர்கள் அனைவருக்கும் இந்த பூமி பந்தில் போர் நடப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஏனெனில் போரில் அத்தனை உயிர் சேதம், பொருள் இழப்பு எல்லாம் ஏற்படுகிறது. மனிதர்கள் எவ்வளவு சிரமப்பட்டு உழைத்து உற்பத்தி செய்த பொருட்கள் எல்லாம் ஒரு நொடி பொழுதுல போர்ல வந்து வீணாக போகிறது. பொருட்கள் இழப்பே நமக்கு வருத்தம் என்றால் உயிர் இழப்பு. அதனால எந்த வகையிலும் இந்த பூமி பந்தில் போர் இருக்கவே கூடாது. பாரதி அதற்கு ஒரு அழகான உபாயம் சொல்கிறார் போரை தவிர்ப்பதற்கு. என்ன சொல்கிறார் என்றால், காதல் என்பதே அன்பு தானே. இந்த அன்பிற்கு நம்ம நிறைய பெயர் சொல்லுவோம். ஒத்த வயதுடையவர்கள் நடுவே அது நட்பு, ஒத்த வயதுடைய ஆண் பெண் நடுவே ஏற்படும் அன்பு தான் காதல். அப்போ என்ன சொல்கிறார் பாரதி, பெரிய பெரிய அரசர்கள் எல்லாம் இந்த காதல் என்கின்ற அன்பு வயப்பட்டு நின்றால் அந்த அன்பினால் கிடைக்கும் இன்பத்தில் அவர்கள் ஈடுபடும் பொழுது போரை பற்றிய எண்ணம் வரவே வராது. போர் என்றால் வன்முறை. அன்பில் திளைத்த மனம் எப்படி வன்முறையை நாடும்? அதே போல இந்த மந்திரிகள் அவர்களும் தங்கள் மனைவியோடு மனமொன்றி மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவர்கள் மனதில் இந்த போர் தொழில் பற்றிய சிந்தனை எழவே எழாது. படைத்தலைவர்கள் அடுத்தது. ஏன்னா அரசர்கள் அமைச்சர்கள் கூடி திட்டமிடுவார்கள். படைத்தலைவர் தானே அந்த போரை நடத்துகிறார். அவரும் இந்த காதல் இன்பத்தில் களித்து வாழ கற்றுக்கொண்டால் எப்படி போர் தொழிலில் மனம் ஈடுபடும்? அதற்கு இந்த சின்னஞ்சிறு குருவிகளை பார்த்து கூட கற்றுக்கொள்ளலாம். எத்தனை அழகாக இந்த குருவிகள் பகல் இரவு எந்நேரமும் மகிழ்ச்சியாக திளைத்து இருக்கிறது அந்த அன்பில்.
ஒரு சின்ன குருவிக்கு கிடைக்கும் காதல் இன்பம் மனிதருக்கு கிடைக்க கூடாதா? அதனால பாரதி சொல்கிறார், இந்த காதலின் உயர்ந்த இன்பத்தில் களித்து நிற்க கற்றுக்கொண்டால் போர் என்பது அறவே இந்த பூமியில் இல்லாமல் போகும், அமைதி தவழும். நன்றி, வாழ்க வளமுடன்.